Media one Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சியில நம்மளுடைய சிறப்பு விருந்தினராக நம்முடைய இணைந்திருப்பவர் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும், Tamil Nadu நாயுடு பேரவையினுடைய தலைவரும் திமுகவினுடைய மூத்த உறுப்பினருமாகிய முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார்கள். இருவரையும் நிகழ்ச்சிக்குள்ள அவர்கள்.
வணக்கம்.
என்னுடைய முதல் கேள்வி திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களிடமிருந்தே ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். தேர்தல் அப்படின்னு சொன்னாலே பல அரசியல் கட்சிகளுடைய பிரச்சாரங்களை நம்ம பார்த்திருப்போம், எப்படி எல்லாம் இருக்கும் அப்படின்னு. ஆஹ் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், திராவிட மாடல் அரசினுடைய முதல்வர் அவர்கள் வந்து வட மா மாநிலங்கள் சென்று அங்கு இந்தியா கூட்டணிக்கு வந்து வலு சேர்க்க போறேன், அங்கேயும் பிரச்சாரத்தில் ஈடுபட போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. வட மாநிலம் சென்று அவர் பிரச்சாரம் பண்ணாருன்னா இந்தியா கூட்டணிக்கு வலு சேர்க்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துருக்குல்ல.
இந்தியாவை காப்போம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார்.
ஆமா, ஏற்கனவே இந்த தேர்தலில் இந்தியா தான் சொன்னாங்க இந்தியாவை காப்போம்னு. இப்போ இந்தியாவுக்குள்ள போய் இந்தியாவை காப்போன்றாங்க. ஆ, இங்கேயே தேர்தல் பிரச்சாரம் செமையா இருந்தது. இவர் அங்க போய் என்னன்னு பேசுவாரு? ஏற்கனவே சனாதனம் சந்தானம்னு பேசி கீசி ஒரு வழியாகி போச்சு. உண்மையிலேயே இவங்க சனாதனத்தை ஒழிக்க போறதா பேசி பேசி சந்தானம் படமே வரல பத்தி அப்போ.
வருவதில்லை சமீப
ஒரு கால் அவங்க அதுதான் சொன்னாங்களோ சந்தானத்தை ஒழிக்கிற ஒழிக்கிறேன்னு அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு. இந்த நிலையில இவங்க என்னத்தை போய் வட மாநிலங்கள்ல இல்ல வட மாவட்டங்கள்ல என்னத்தை பேசுவாங்க இவங்க?
இல்ல சார், இப்ப Tamil Nadu ல வந்து பாத்தீங்கன்னா சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு பேசினாங்க. ஆனா அந்த சனாதனத்துக்கு எதிராக உதயநிதி அவர்கள் பேசும்போது பெரிய கண்டன குரல்கள் வட மாநிலங்கள் முழுவதும் எழுந்தது. இப்ப அதே சனாதனத்தை பத்தி வட மாநிலங்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது பேசுவாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல இவருக்கு என்ன காங்கிரஸ் மேல என்ன கோபமா? ராகுல் காந்தி மேல? இவர் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு ஆசைப்படுறாரா? எப்படியாவது போய் காங்கிரஸ் ஓட்டை கெடுத்து குட்டி சவராக்கிட்டு இருக்கிற ஒன்று ரெண்டு ஓட்டையும் தூக்கி கடல்ல போட வச்சுட்டு நம்ம வந்து ஏதாவது சொன்னாங்களே இளைஞரணி கூட்டத்துல, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அந்த பேருந்தில் பயணம் செய்வதற்கு நாங்கள் தயாரா இருக்கிறோன்னு, அந்த மாதிரி ஏதாவது இந்தியாவை ஆளணும், இங்க நம்ம பிள்ளைகிட்ட விட்டு இந்தியாவுக்கு போகணுன்ற ஆசையா என்னன்னு தெரியல.
இல்ல சார், இப்ப இந்தியா இந்தியாவை போற்றக்கூடிய ஒரு முதல்வராக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. மூன்று ஆண்டுகள்ல அவங்களே அவங்களே சொல்லிக்கிறாங்க இந்தியாவே போற்றக்கூடிய ஒரு முதல்வராக நாங்க
யாருங்க சொன்னாங்க? ஏங்க இல்ல வேற யாருன்னா சொன்னாங்களோ அந்த ஆளை என்கிட்ட கூட்டுவாங்க.
இல்ல அவங்களே சொல்லிக்கிட்டாங்க, அதனால சொல்றேன்.
அவங்களே சொன்னாங்க.
இப்ப அவருக்கு வந்து பிரதமர் ஆகக்கூடிய தகுதி இல்லையா?
யாருக்கு வேணாலும் இருக்கு. அவ்வளவு கேவலமான பதவி தானே பிரைம் மினிஸ்டர் பதவி. ஒரு அளவு இல்லையா? என்ன நீங்க Tamil Nadu டை வந்து சிறப்பான மாநிலம் ஆக்கிட்டீங்க. சரி, நீங்க மொத்தமே நீங்க அப்படியே நீங்க வந்து நாற்பது ஜெயிச்சா கூட ஒரு நாற்பது எம்பி ஒரு நாற்பத்தி நாலு எம்பியா கணக்கு கூட வச்சுப்போம், ஒரு நாலு சேர்த்து வச்சுப்போம். நாற்பது தொகுதியில் ஜெயிப்பீங்க, உங்களை கணக்குக்கு ஒரு நாற்பத்தி நாலு. எப்படி நீங்க இந்தியாவை என்ன பண்ணுவீங்க? பொதுவாகவே Tamil Nadu, தென் Tamil Nadu, குறிப்பா Tamil Nadu னால அந்த பிரைம் மினிஸ்டர் ரேஸ்லாம் நம்ம இல்லை. நமக்கான வாய்ப்புகள் வந்த போதெல்லாம் Tamil Nadu ட்டில் இருக்கிறவங்க கெடுத்தாங்க, வட இந்தியர்களும் கெடுத்தாங்க. ஒரு நாட்டின் பிரைம் மினிஸ்டராக யார் வரணும்னு இந்தியாவில் முடிவு செய்கிற மாநிலம் புப்பி, ஆமா, ஏதோ சந்திரி சாக்கெல்லாம் ஒன்று ரெண்டு அப்படி மிஸ் ஆகி வந்துக்கலாமே தவிர மற்றபடி அவங்க தான்.
உத்தரப்பிரதேஷ்.
அதால நீங்க வந்து என்னமோ உங்களுக்கு சார், நமக்கு வந்து ஆசை வந்து வேற ஒண்ணு இருக்கும், ஆனா யோகம் வேற ஒண்ணு இருக்கும்ல அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல. அதை சொன்னா ஐயா கோச்சிப்பாரு, நாங்கன்னா அதுக்கு தான் லாய்க்கான்னு. அதால இப்படி சொல்றேன். அதால இவங்க என்ன வேணாலும் ஆசைப்படலாம். இவர் போய் பார்க்கட்டுமே பிரச்சாரத்துக்கு, இவரோ அல்லது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களோ போய் பார்க்கணுமே. சார், வட இந்தியாக்காரர்களுக்கு வட இந்தியாவில் இருக்கிறவங்களாம் நம்மள மாதிரி சூம்பு கிடையாது. எது சொன்னாலும் தொடச்சி போட்டுன்னு போறதுக்கு, எது சொன்னாலும் வந்து சூடு சொரணை இல்லாததுக்கு, எல்லாம் மொக்கையா இருக்கிற ஆளுங்க அவங்க கிடையாது. அவங்க அவர்கள் ஏற்றுக்கொண்ட சித்தாந்தம் சரியோ தப்போ அது நேரடியா சரியா நிற்பாங்க. நீங்க நம்ம ஊர்ல பாருங்க, கோயிலுக்கு போவான், விரதம் இருப்பான், பணம் முடிச்சுட்டு போயிட்டு கோயிலில் போடுவான், திருப்பதி போய் மொட்டை போடுவான், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு பொருளை அப்படி ஈய மாட்டான், சோ அதாவது காக்காய்க்கு சோறு வைக்காம திங்க மாட்டான். கேட்டா நான்லாம் இந்து இல்லைன்னுவான். கொஞ்சம் நெருக்கடி கொடுத்தா நாங்களாம் இந்துக்கள்னுவான். அதால அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாத மக்கள் இவங்க. ஆனா அவர்கள் அப்படி இல்லை. நீங்க அங்கெல்லாம் போனீங்கன்னா நான் பல இடங்களை பார்த்துருக்கேன்.
இந்த கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவர்கள்.
சும்மாங்க ஒரு மாடு வச்சிருப்பாங்க ஒரு கோயில் பக்கத்துல, ஒரு புள்ளக்கட்டை வாங்கி கொஞ்சம் காசு கொடுத்துட்டு ஒரு புள்ளக்கட்டை வாங்கி அதை கும்பிட்டு முன்னையும் முன்னே அதை கும்பிட்டு போற மக்கள் ஒரு நம்பிக்கை அது அவங்களுக்கு
அப்ப அங்க சனாதனம் பத்தி பேசுவது ஈடுபடாது அப்படிங்கிறீங்க
எடுபடாது. நீங்க போனாலே திரும்பி தான் வரணும், போன மச்சான் திரும்பி வந்தா இந்த மாதிரி திரும்பி தான் வரணும். அதால காங்கிரஸ் கட்சி ஏதோ ஒன்று ரெண்டு வரக்கூடாதுன்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா நீங்க தாராளமா போயிட்டு வாங்க சாமி. நாங்களும் காங்கிரஸை வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்கணும்னு இங்க பல பேர் பேசுனாங்க. அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு இன்றைக்கு இவர்கள் பிரச்சாரத்துக்கு போவதாக தான் நான் நினைக்கிறேன்.
ஐயா காமாட்சி நாயுடு அவர்களிடம். இப்ப முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வட மாநிலங்கள் பிரச்சாரத்துக்கு போனா அது காங்கிரஸ்க்கு பின்னடைவை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அவர் எதிர்கட்சி, அப்புறம் எப்படி சொல்வாரு?
என்ன எதிர்கட்சி?
அவர் பிஜேபி
ஆஹ்
இல்ல, திமுகவையும்
சொம்படிக்கிறார்.
ஆமா, இவர் இவர் தான் என்ன பிஜேபி போய் சேர்த்து விட்டாரு.
காங்கிரஸையும் எதிர்த்து பேசிட்டா அவங்க வந்து பாஜகவா? இல்ல, திமுகவையும் காங்கிரஸையும் எதிர்த்து பேசியவர்கள் எல்லாம் பாஜகவை சார்ந்தவர்களா?
ஆமா ஆமா, அதுல என்ன சந்தேகம்? ஒன்னும் பாஜக
ஆஹ்
சரி, எதிர்த்து பாஜகவை எதிர்த்து பேசுறவங்க காங்கிரஸ்.
இல்லைன்னா அந்த
அப்ப
பாஜகவை எதிர்த்து பேசுகின்றவர்கள் எதிரணியினர், அப்படி வச்சுக்கோங்க.
அப்ப திமுக
அப்ப பாஜகவை வரவேற்று செஸ் விளையாட்டு போட்டிகள், அப்புறம் கேல விளையாட்டு போட்டிகள் எல்லாம் Tamil Nadu ல வெகு விமர்சையாக நடத்தியவர்கள் யாரு?
அது அவர் பிரதமருங்கிற முறையில பிரதமரை தான் இன்வைட் பண்ணுமே தவிர பாரதிய ஜனதா கட்சியை இன்வைட் பண்ணல.
இல்ல, காங்கிரஸையும் திமுகவும் எதிர்க்கக்கூடியவர்கள் ஒரு தமிழ் தேசியவாதியாகவும் இருக்கலாம்ல.
தமிழ் தேசியவாதின்னு அவருக்கு ஏயா முத்திரை குத்துற? நீ இந்த பாரு, நீ தமிழ் தேசியவாதிங்கிறதுக்காக மூர்த்திக்கு வந்து நீ அந்த முத்திரை குத்தாத, புரிஞ்சுக்கோ.
ஆ ஏங்க நான் போறத நான் தாங்க முடிவு பண்ணணும். நான் போற சட்டையை நான் தான் முடிவு பண்ணணும்.
அப்போ பொண்ணுங்க, அப்ப சொல்லுங்க, ஓப்பனா சொல்லுங்க.
நீங்க என்ன நீங்க என்ன காவி சட்டையை நீ போட்டுருக்க நீ சொல்றது?
ஏ நான் சொல்லுங்க, அப்ப நான் காவியா இல்ல நான் தான் நாம் தமிழரா?
நான் நியாயத்தின் பக்கம் நிக்கிறேன்.
நான் என்ன, எந்த நியாயம்? யாருகிட்ட இருக்கு நியாயம்?
உங்கள் அநியாயத்துக்கு எதிராக நான் நியாயத்தின் பக்கம் நிக்கிறேன்றேன்.
இல்ல, தேர்தல் செய்யக்கூடிய நபர்களை விமர்சித்து அவர் பேசுறாரு.
எந்த யாரு யாரு அந்த லொல்லு பேச்செல்லாம் என்கிட்ட இருக்கக்கூடாது. நியாயத்தின் பக்கம்ன்றார்ல, யாரு நியாயத்தை நியாயவாதி யாரு?
ஆமா, நான் தான்.
உங்க கூட இருக்க உங்களுக்கு முன்னோடி யாரு?
எங்களுக்கு முன்னாடினா எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசன்,
அது அதெல்லாம்
ரெட்டமலை சீனிவாசன் இருக்காரு,
அம்பேத்கர்.
இருக்கட்டுங்க.
அயோத்திதாச பண்டிதர் இருக்காரு, அம்பேத்கர் அவர்கள் இருக்காரு.
இன்னைக்கு இங்க பாருங்க, ஒண்ணு விடுதலை சிறுத்தையிலிருந்து வெளியில வந்து நீங்க தனி கட்சி நடத்திருக்கீங்க, தனி கட்சி நடத்திக்கிட்டே இருக்கீங்க.
சரி, ஏன் பாவம் அவரை இழுக்கிறீங்க இதுல?
யார திரும்ப
திரும்ப அவரே பாவம்.
இல்ல ஐயா, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம வேற எங்கேயோ திசை மாறி போற மாதிரி இருக்கு.
விடுங்க, அவர் இப்ப
இல்ல, முதல்வர் அவர்கள் வட மாநிலங்களில் சென்று பிரச்சாரம் செய்தால் காங்கிரஸ் கட்சிக்கு வீழ்ச்சி தான் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வச்சிருக்காரு.
திசை மாதிரி எல்லாம் போல
எப்படி பாக்குறீங்க?
அதத்தான் சொல்ல வர்றேன். அன்னத்துக்கு வீழ்ச்சி வருது எங்களுக்கு.
சரி, காங்கிரஸ் கூப்பிட்டுதா அப்போ? ராகுல் காந்தி கூப்பிட்டாரா? பகிரங்க அறிவிப்பு எதனா பார்த்தோமா?
ஏங்க ஆ வாங்க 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 கூப்பிடாம எந்த தலைவரும் போக மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க.
வாங்க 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 வந்து இங்க வாங்க. அந்த மாதிரி கூப்பிட்ட மாதிரி அறிவிப்பு இல்லையே.
அறிவிப்பு வரணும்னு என்ன இருக்கு? அவங்க டக்குன்னு ஒரு போனை போடுறாங்க, இந்த மாதிரி இருக்கு, இந்த கூட்டத்துக்கெல்லாம் வந்து கலந்து.
ஏங்க உங்க தேர்தல் அறிக்கையே அவங்க எங்களுக்கு அதுக்கு சம்மதம் இல்லைன்ட்டாங்க.
சார் இங்க பாருங்க, இன்னைக்கு முதல்வர் நேத்து டெல்லியில தானே அங்க இருந்தாரு. அவங்க எல்லாம் கலந்து பேசுவாங்க. நேத்து எல்லாம் ஒரு கூட்டத்துல தான் கலந்துக்கிட்டாங்க.
அப்படியே போய் அப்படியே வலைய போட்டு ஓட்டை வாங்கி.
இல்லையா, கேள்வி என்னன்னா, சனாதனத்திற்கு எதிராக பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்போது வட மாநிலங்களில் சென்று சனாதனத்தை பத்தி பேசுவாரா?
பேச மாட்டாரு.
ஏன்
ஏன்னா தேர்தல் வழியே இதை பேச வேண்டாம்னு சொல்லி அவருக்கு வாய்ப்போட்டு சட்டம் போட்டாச்சு.
பேசுனா ஓட்டு குறைஞ்சிருக்கிறது உங்களுக்கு தெரியுது.
ஆமா, வடநாட்டுல இருக்க முறை முட்டாளா இருக்கானல்ல, வேற என்ன பண்ணுவ?
ஏங்க ஜூஸ் கடைக்கு போனா ஜூஸ் கேட்கலாம், பாருக்கு போனா போய் அங்க போய் என்ன
ஆஹ் அங்க ஜூஸ் தரமாட்டானா? பார்ல விஸ்கியோட கலக்கிறதுக்கு என்ன கொடுப்பான்? தண்ணி கொடுப்பான், இல்லைன்னா தானே கொடுப்பான், ஜூஸ்
வித்தியா
இல்ல, நீங்க என்ன
தானே கொடுப்பான்.
பார்த்தீங்களா?
கலப்பீங்க?
ஆ
நான் ஜூஸ் ஜூஸ்ல கலக்கிறதுக்கு விஸ்கி இல்லைன்னா ஃபாண்டா கலப்பேன். என்னய்யா
இல்ல, அப்ப உதயநிதி அவர்கள் வந்து தமிழ்நாட்டை தாண்டி வேற எந்த இடத்துலயும் சனாதனம் பத்தி பேச மாட்டாரு.
இப்போ
பேசுவோம், பேச வேண்டிய நேரத்துல பேசுவோம். இந்த இந்தியா கூட்டணி ஆட்சி பிடிச்ச பின்னாடி பேசுவோம்.
இப்ப பேச மாட்டோம். அதான் இப்ப பேச மாட்டோம். மூணு மாசம் நாங்க லாக்கர்ல வச்சிருக்கிறோம். எப்பயா திறந்துக்கிட்டு பார்த்தா சாவி கூட வேற எங்கேயும் வச்சிட்டோம்.
இல்ல, அதே போல இன்னொரு விஷயமும் சார் குறிப்பிட்டு பேசணும். என்ன அப்படின்னா, தேர்தல் சமயங்கள்ல ஈ வே ராமசாமி பெரியார் அவர்களை பத்தியும் பேசுவதில்லை. தேர்தல் முடிஞ்சதுக்கு பின்பாக தான் அவரை பத்தி பேசுவதாக பல மீம்ஸ்கள்லாம் வருது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தேர்தலுக்கு முன்னாடி ராமன் இல்லை, அவன் இல்லை, இவன் இல்லைன்னு கண்ணாமண்ணான்னு பேசுவோம். தேர்தல் வந்தோடனே எங்க மனைவி வந்து சாய்பாபாவுக்கு போவாங்க, விரதம் இருப்பாங்க, அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க. அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம்.
இங்க பேசிட்டு இருக்கும் போதே நேரா ராஜா கிட்ட போயிட்டாரு பாரு, ஊட்டிக்கு போயிட்டாரு. நீ ஊட்டி கூட்டிட்டு போறேன்னு சொன்ன இல்ல, இப்ப அவர்கிட்ட போயிட்டாரு, அங்க ராஜா கிட்ட போயிட்டாரு. ஆஹ் சொல்லுங்க.
இல்ல, உண்மையதானே? இல்ல, நான் என்ன கேட்கிறேன், உண்மையதானே பேசுறாங்க.
இல்ல இல்ல அவர் இல்ல அவர் அவர் இனத்தர், அவர் அவர் சொந்தக்கார பத்தி தான் பேசுறாரு.
சனாதனம் பத்தி இல்ல, அரசியல் என்பது என்னன்னா இன்னைக்கு என்ன பேசுறோமோ இல்லைங்கய்யா, அரசியல் என்பது என்ன?
பேசட்டும் பேசட்டும்
இன்னைக்கு நீங்க Tamil Nadu ல என்ன பேசுறீங்களோ அதை தான் போயிட்டு நீங்க வட மாநிலத்திலயும் பேசணும், பிற மாநிலங்களையும் பேசணும். Tamil Nadu ல வந்து சனாதனத்துக்கு எதிராக பேசுவேன், ஆனா வட மாநிலம் போனா அது
கண்ணே. இதுக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு மொழிகள் இருக்கு. ஆகையினால Tamil Nadu ல இருக்கிறது இன்னொரு மாநிலத்துல இருக்கும்னு எதிர்பார்க்க முடியாது.
இல்ல இங்க சனாதனத்தை
அங்கங்க போகும்போது அந்தந்த மாநிலத்துக்கு தகுந்தபடிதான் நம்ம நடந்துக்க முடியுமே தவிர Tamil Nadu ல இருக்கிறது மாதிரி அங்க போய் நடந்துக்க முடியாது.
ஏங்க இல்ல சனாதனத்தை எதிர்க்கணும்ன்றீங்கல்ல, அவங்க சனாதனத்தை ஏத்துக்கொண்டு இருக்கோம் தானே. இங்கேயும் கொஞ்சம் பேர் சனாதனத்தை ஏத்துக்கிறாங்கன்றதால சனாதனத்தை ஒழிக்கணும்ன்றீங்க. அங்க சனாதனத்தை ஏத்துக்கொண்ட மக்கள் இருக்காங்கல்ல, அங்க போய் அதை சொல்லணும்ல, ஐயோ ஏன் முட்டாள் மாதிரி ஏன் இருக்கிறீங்க, நான் பெரியார் மண்ணில இருந்து வந்திருக்கேன், இந்தாயா புடி சாபம் அப்படின்னு அங்க சொல்லணும்ல. அதான கொள்கை திறனு அவனுக்கு ஏத்த மாதிரி.
இல்ல, இப்ப திராவிடம் என்பதே வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, Tamil Nadu, அப்புறம் துளு பேசக்கூடியவர்கள், ஐந்து மொழி பேசக்கூடியவர்கள் தான் சொல்றீங்க.
ஆஹ் ஆஹ்
பிற மொழி பேசக்கூடியவர்கள்ட்ட ஏன் இந்த திராவிடம் பத்தி பேசுவதில்லை?
திராவிடம் என்பது மண் சார்ந்தது,
எந்த மொழி
நம்ம இந்த அஞ்சு மண்ணு சார்ந்து தானே.
மொழி சார்ந்தது. அந்த அஞ்சு மண்ணு தான் மொழி சார்ந்தது, மண் சார்ந்தது, இயற்கை வளம் சார்ந்தது.
ஆஹ்
ஆகவே அது தென்னிந்தியாவுக்கு தான் பொருந்துமே தவிர வட இந்தியாவுக்கு பொருந்தாது.
இல்லைங்கய்யா, நீங்களும் இப்படிதான் பேசுறீங்க. உங்க கட்சியினுடைய முதலமைச்சரும் அப்படிதான் பேசுறாரு. உங்க கட்சியில கூட்டணியில இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்களும் அப்படிதான் பேசுறாரு. கர்நாடகா விசிகே என்பது கர்நாடகா மக்களுடைய நலனுக்காக போராடுங்கிறாரு. Tamil Nadu விசிகே என்பது Tamil Nadu மக்களுடைய நலனுக்காக போராடுங்கிறாரு. ஆனா தலைவர் என்பது ஒருவர் தான். இப்ப காவிரியில நீர் தர மாட்டேங்கிறாங்க கர்நாடகாவில, இங்க நீர் வேணும்னு நம்ம போராடுறோம். இப்ப கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய நீங்களும் காங்கிரஸ்ல தான் கூட்டணியில இருக்கீங்க. காங்கிரஸ் கட்சி நீர் தரமாட்டேங்குது. ஏன் இப்படி ஒரு பல்வேறு குழப்பங்களுடைய ஒரு கூட்டணியாவே இருக்கு?
வேற்றுமையில் ஒற்றுமை.
எது? கேரளாவுல வந்து கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் நேர எதிராக இருக்காங்க, Tamil Nadu ல ஒற்றுமையா இருக்கீங்க.
அதான் சொல்றேன், வேற்றுமை வேற்றுமையில் ஒற்றுமை.
இந்த கூட்டணி எப்படி வெற்றி பெறும்னு ஒரு கேள்வி இருக்கு.
அதான் என் வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்றேன்ல. எங்களுக்குள்ள நிறைய முரண்பாடுகள் இருக்கும், ஆனால் நாங்க ஒற்றுமையா இருப்போம்.
அதாவது உச்ச நீதி உச்ச நீதிமன்றம் வரை போய் டைவர்ஸ் ஆகிடுவோம், ஆனால் எங்களுக்குள் உறவு தொடரும்.
அப்படிதான்.
உம் இந்த
இல்ல, இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்கு.
நீ ஏத்துக்கிட்டான்னா ஏத்துக்கலைன்னா என்ன?
மானங்கட்ட
ஓட்டு போடுற மக்கள் ஓட்டு போடுற மக்களுக்கு அது தெரியும்.
மக்கள் ஏற்றுக்கணும்ல சார்.
அவங்க ஓட்டு போடுவாங்க, நாங்க ஆட்சிக்கு வருவோம்.
இந்த மானங்கட்ட கொள்கைக்கு பேரு திராவிடம்.
ஆட்சி மானமாவது மரியாதையாவது. என்னங்க மானமா இருக்கு உங்களுக்கு?
அதான் இப்ப நீங்க சொன்னதான், இப்ப நீங்க சொன்னதான் டைவர்ஸ் ஆன பிறகு
ஏது மானம்? மானம் இருக்க மாதிரி பேசு.
இல்ல இப்ப இப்ப விசிகேனுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, கர்நாடகா விசிகே வந்து கர்நாடக மக்களுடைய நலனுக்கு போராடும், Tamil Nadu விசிகே என்பது Tamil Nadu மக்களுடைய நலனுக்கு போராடுங்கிறது.
உறவு வச்சுக்கிறேன்னா ஆமா நீங்க அதான்.
இதை எப்படி பாக்குறீங்க?
அங்க போனா அங்க ஒரு குத்து, இங்க வந்தா இங்க ஒரு குத்து, அவ்வளவுதான்.
ஏணியில ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்து.
இப்ப நம்ம வந்து விசிகா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுதுன்னு வச்சுங்க, காவிரியில தண்ணி குடி இங்க போராட்டம் பண்ணோம். அங்க விசிகா ஆர்ப்பாட்டம் பண்ணுது, அதுக்கும் திருமாவளவன் போறோம்னா காவேரிக்கு தண்ணியை தர மாட்டோம் அப்படின்னு அங்க போராட்டம் பண்ணோம்.
ஒரே தலைவர் இரண்டு விதமாக பேசுறாரு.
ஆமா, இல்லைன்னா அங்க இருக்க முடியுமா? இப்ப மேகதாதுல அணை கட்டுதான் எங்க முதன்மையான வேலைன்னு சொன்ன சிவகுமாருக்கு நேத்து போய் ன்றாருல.
சித்திரம்
அப்ப
இல்ல, அவருடைய வெற்றிக்காக பிரச்சாரத்துக்கு போனார்ல.
அதாங்க, இங்க வந்தா எந்த கேன பையலும் கேட்க மாட்டான்ற நினைப்பு. வேற என்ன? அவர் தெளிவா தான் இருக்காரு. தமிழ்நாட்டுல இருக்கிறவன் தான் கேன பயலா இருக்கானு.
இல்ல, இந்த விஷயத்துல திமுக என்ன நிலை என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
யாரும்
அவரோட நிலைப்பாடு தான் ஓனரோட நிலைப்பாடு தான் தொழிலாளி, தொழிலாளி நிலைப்பாடு தான் ஓனர். அவங்களுக்கு என்ன ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லிட்டு ஹிந்தி சேனல் நேற்று ஏதோ ஆரம்பிச்சாங்களாமே, பார்த்தங்க. தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு பேர் வைப்பாங்க, Sun T V, K T V.
Red Giant, Sun Pictures, Sun Pictures.
ம் இதுக்கெல்லாம் கா இதுக்கெல்லாம் காது கேட்காது, கோமாக்கு போயிடும். இதெல்லாம் நம்ம பேசுனோம்னா
இல்ல, தமிழை வளர்த்தும் தமிழை வளர்த்தும் நீங்க தான் சொல்றீங்க. ரெட் ஜெயண்ட் சிகப்பு பூதம் அப்படின்னு வச்சிருக்கலாமே. சன் நியூஸ், சன் டிவி, இதெல்லாம் தமிழா?
அது தொழில் பண்றதுக்காக, அவங்க தொழிலுக்காக அவங்க வைக்கக்கூடிய.
எப்படி சாராயம் காய்ச்சுவது, சாராயம் விற்பது தொழில் இல்ல, அந்த மாதிரி இதுவும் தொழில்.
ஆமா
அப்ப உங்க தொழிலுக்காக நீங்க எப்படி வேணாலும் நிறம் மாறிப்பீங்க.
ஆமா,
என்னோட கொள்கை வந்து குடிக்கக்கூடாது, ஆனா என்னோட தொழில் சாராயம் காசு. நான் பேசுவேன் மேடையில, ஏ குடிக்காத குடிக்காதன்னு, ஆனா நான் ப்ரொடக்ஷன் பண்ணினே இருப்பேன். அதான் இது.
ப்ரொடக்ஷன் பண்றதுங்கிறது தொழிலுங்க.
ஆஹ் அதான்
கொடுக்காதேன்னு சொல்றது அது வந்து மக்களுக்கு அறிவை புகுத்துறது.
இல்ல சார், இன்னமும் அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டுல ஆட்சியில இருக்கீங்க, உங்களையும் நம்பி மக்கள் வாக்கு செலுத்துறாங்களே, இது எப்படி நினைக்கிறீங்க?
ஆஹ் புடலங்காய் நினைக்கிறோம். எப்படி நினைக்கிறீங்க? எங்க மக்கள் எங்களுக்காக, அந்த மக்களுக்காக நாங்கள், எங்களுக்காக மக்கள். நாங்க மக்களோட மக்களை ஒருங்கிணைந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கோம்.
நான் ஏன் இந்த கேள்வியை கேட்கிறேன்னா, நீங்க இப்போது பிஜேபி வந்து விமர்சனம் பண்றீங்க, அதே பாஜகவை வந்து தமிழ்நாட்டுல வந்து காலூன்ற வைத்ததும் திமுக அரசு தான்.
ஆஹ் ஆஹ் ஏய்யா, ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு வந்து கால் உண்டை வச்சோம், கை உண்டை.
சரி, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாஜக கூட்டணியில இருந்தீங்க.
ஆஹ்
சப்போஸ் இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற முடியல, பாஜக தான் வெற்றி பெறுது அப்படின்னா உங்களுக்கு மத்தியில பதவி வேணும்னா நீங்க பாஜகவோட கூட கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் விமர்சனம் பண்றாரு.
சீமான் வந்து அவரு சீமா மாடு மேய்க்கிறதுக்கு தான் லாயக்கு, புரிஞ்சதா?
என்ன
அவரு
சரி சரி, சீமான் அவர்கள் மாடு மேய்க்க லாயக்குங்கிறீங்க.
ஆமா,
உதயநிதி அவர்களும் ஆஹ் ஸ்டாலின் அவர்களும் எதை மேய்ப்பதற்கு லாயக்கப்படும்?
அவங்க வந்து அரசியல் பிரயாணம் பண்ணுவதற்கு லாயக்கு.
அதுக்கு கூட இல்லை.
எது எப்படி? சந்தானம், சனாதனம், பூனை மேல் மதில், யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே, இந்த பதனியில சக்கரை போட்டீங்களா?
ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒண்ணு. ஏங்க அரசியலுங்க இது.
எது பதனியில சக்கரை போட்டீங்களான்னு கேட்பது அரசியலா?
ஆமா, பதனியில சர்க்கரை போட்டா தான் பதனி. சர்க்கரை போடலைன்னு வச்சுக்கோ, அது பேரு கல்லு. சும்மா ஏதாவது தெரிஞ்சு பேசுறியா?
ஏங்க நீங்க ஏங்க ஏங்க நீங்க எல்லாருமே ஒரே மாதிரி தானா?
என்ன என்ன?
ஏங்க சுண்ணாம்பு போட்டா பதினி, சுண்ணாம்பு போடலன்னா கல்லு. இது சர்க்கரை போட்டுட்டீங்க.
ஆமா, சர்க்கரையும் சேர்க்கிறாங்களே இப்ப
ஏப்பா ஏதாவது எழுதி கொடுங்கப்பா, அவர் படிக்கட்டும்.
இல்ல, எழுதி கொடுக்கறத கூட சரியா படிக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு விமர்சனமும் வருது இல்ல? அப்படி இருக்கிற பட்சத்துல வட மாநிலங்களுக்கு பிரச்சாரத்துக்கு போய் என்ன பேச போறீங்க?
வரும்.
தமிழே இங்க வந்து சரியாக படிக்க தெரியல, இவன் எப்படி பிரச்சாரம் வந்து ஹிந்தியில பண்ண போறாங்க, இல்ல ஆங்கிலத்துல எப்படி பண்ண போறாங்க?
ஆமா, நீங்க தான் அவருக்கு டியூஷன் மாஸ்டர் வச்சு டியூஷன் எடுத்து கொடுத்தீங்க.
இல்ல மக்கள் வந்து விமர்சனம் வைக்கிறாங்க சார்.
அட போயா, நீ வேற புரியாம பேசுற.
இணைய இல்ல இணையதளங்கள்ல நீங்க போய் பாருங்க, மக்கள் விமர்சனம் வைக்கிறாங்களா இல்லையான்னு பாருங்க.
நீ இங்க இங்க பாரு, இணையதளங்கள்ல வைக்கிற பூரா இங்க இருக்கானு இல்ல, நம்மளுடைய திரு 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 சீமான் அவர்களுடைய தம்பிகளும் தும்பிகளும் பண்ற வேலை அது.
இல்ல அவங்க நியாயமா தானே கேள்வி கேட்கறாங்க.
நான் நியாயம் மாதிரி இல்லை, நாய் மாதிரி கேட்கிறானுங்க. நியாயமா கேட்கறாங்களாம். என்ன நியாயமா கேட்கறாங்க?
அப்ப நீங்க என்ன கேக்குறீங்க? இப்ப
நான் என்ன யாரை பத்தியா கேட்டோம், என்னையா கேட்டோம்?
பாஜக அரசை பத்தி கேள்வி கேக்குறீங்க, அதிமுக அரசை பத்தி கேள்வி கேக்குறீங்க.
பாஜக தான் இந்த மக்களுக்கு இங்க பாரு இம்சை கொடுத்துக்கிட்டு இருக்கான், அது புரியல உங்களுக்கு. நீ இதே சீமான்ட்ட போய் சொல்லு, அவரே பாஜகவா இது இந்த ஒரு வாரமா அப்படியே மென்னு துப்பிட்டு இருக்காரு.
சார், பாஜக மென்னு துப்புறாரு சார், திமுக கழுவி கழுவி ஊத்துறாரு சார்.
ஆமா, அதை பத்தி கவலை இல்லை. நாங்க எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சேர்ந்துப்போம், தொடச்சுக்குவோம், ஒண்ணு சேர்ந்துக்குவோம்,
அதை தொடச்சுப்பீங்க.
யார் யார் ஒன்று சேர்ந்துப்பீங்க?
எல்லாமே தான்.
எல்லாமே அதிமுக, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பிஜேபி எல்லாமா?
ஆமா ஆமா, எல்லாம் பிஜேபி இல்ல, கம்யூனிஸ்ட் பிஜேபி, கம்யூனிஸ்ட் கூட சேர்த்துக்குவோம், பிஜேபி கூட சேர மாட்டோம்.
ஆ ஆ
இப்ப கம்யூனிஸ்ட் தானே கூட தானே இருக்கீங்க இப்ப.
கம்யூனிஸ்ட் அதான் ஐயா, இவர் ஒரு கதை விடுறாரு பாத்தியா, திடீர் திடீர்னு ஞானோதயம் வரும். அந்த ஞானோதயத்துல இதெல்லாம் ஒண்ணும்
இல்ல தமிழ்நாட்டுல நடைபெற்ற தேர்தலிலேயே வந்து திமுக எந்த அளவுக்கு வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும் போது பிற மாநிலத்துக்குள்ள சென்று பிரச்சாரம் தேவையா அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை மக்கள் வைக்கிறாங்க.
எங்களுக்கு ஒன்றும் சந்தேகமும் இல்லை, எங்களுக்கு ஒரு அவநம்பிக்கையும் இல்லை. நாற்பது தொகுதி இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி நாங்கள் வெற்றி பெறுவது நிச்சயம்.
இந்த தேர்தலில் வாக்குகளுக்கு பணம் கொடுத்துருக்காங்களா?
இதெல்லாம் என்னட்ட கேட்க, வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கல.
ம், வேற யாருக்கு கொடுத்துருக்கீங்க?
நாங்க யாருக்கு போய் பணம் கொடுத்தோம்? அதான் எங்க ஏ எங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு.
இல்ல வாக்காளர்களுக்கு கொடுக்கலன்னா வேற யாருக்கு கொடுத்துருக்கீங்க?
நாங்க தேர்தல் கமிஷன்ல அக்கௌண்ட் கொடுப்போம், அப்ப நீ பாத்துக்கோ.
தொண்ணூத்தஞ்சு லட்சம்னா ஒரு தொகுதிக்கு தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய்.
தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய்.
இல்ல சார், ஒரு தொகுதிக்கு வந்து தொண்ணூத்தஞ்சு லட்சம் தான் நாங்க செலவு பண்ணியிருக்கோம், வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதில்லை, நாங்கள் தேர்தல் ஆணையத்துல வந்து அக்கௌண்ட் தான் கொடுப்போம், அப்ப சரி பண்ணி பாத்துக்கோங்க, நாங்க ரொம்ப நேர்மையான முறையில தேர்தல் சந்திச்சுன்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
உனக்கு என்னப்பா, நீ என்ன வேணாலும் பேசலாம். ஆனா நிலவரம் அப்படி இல்லை. இல்லை, ஒரு ஓட்டுக்கு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா கொடுக்க தானே செஞ்சாங்க. ஏன்னா இவங்களே ஒத்துக்கினாங்கல்ல. ஒரு காணொலியில திருமாவளவன் சொல்லுவார், இந்த மாதிரி ஒரு ஆயிரத்துக்கு மேல ஒரு அமௌண்ட்டை சொல்லி ஒரு நெறியாளர் கேட்பாரு.
ம்
ஆமா செஞ்சிருக்கலாம், திமுக செஞ்சிருக்கலாம் செஞ்சிருக்கலாம். இல்லைங்க ஓட்டுக்கு காசு வாங்குறது தப்பு இல்லைங்க, அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க, அவங்க செஞ்சாங்க செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கல்ல.
ம் ஆமா சொன்னாரு.
சார் இப்பெல்லாம் ஜனங்கள்லாம் கரெக்ட் ஆயிட்டானுவா, இவங்க சொல்லி ஒன்றும் தப்பு இல்லை.
அப்ப மக்கள் செய்ததுதான் தவறுக்கிறீங்களா?
ஜனங்கள்லாம் ஆமா மக்கள் தான் தப்பு. இது வந்து ஓட்டுக்கு காசு கொடுப்பதும் தப்பு, வாங்குவதும் தப்புன்னு தெரியும். ஆனா விடிய விடிய காத்திருந்து வெறும் இரநூறுவா வாங்குறாங்கல்ல.
ம்
இரநூறுவா எனக்கு குவார்டர் போனோம்னா மிச்சம் நாற்பது ரூபா தான் தரா போல இருக்கு. நூத்தி அறுபது ரூபா ஒரு குவார்டர்.
ம்
ஆ இப்படி குடிச்சு ரெண்டு மணி நேரத்துல மூத்திரமா போகுது அந்த காசு. அதுக்கு வாங்காமே இருக்கலாம். வாங்கிட்டு இந்த இரநூறுவாய்க்கு வாங்கிட்டு இப்போ கூட ஒரு கா ஏதோ ஒரு இது பார்த்தேன், இந்த மாதிரி ஓட்டுக்கு காசு கொடுத்தோடனே அவ அந்த புருஷன்கிட்ட வந்து காசு கொடுக்குறான். இத்தனை ஓட்டுக்கு ஆயிரத்தி இரநூறுவா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாங்கன்னு கொடுக்குறா.
ம்
உடனே அவன் சொல்றான், இந்த காசு வேண்டாம், இந்த காசை எடுத்து கொடுத்துட்டு ஒரு கழுதை வாங்கி கொடுக்க சொல்லி நம்ம பொழைச்சிக்கலாம் அப்படின்னு அந்த காணொலி போவோம். அவன் போய் கேட்டோம், ஏங்க கழுதெல்லாம் வாங்க முடியாதுங்க. ஏன் வாங்க முடியாதான்? கழுதை முப்பதாயிரமாங்க.
அப்படின்னு அந்த அம்மா சொல்லுவாங்க. ஐயா அப்போ கழுதையை விட கேவலமா நம்மளை நினைச்சு அவன் காசு கொடுக்குறான், அதை போய் வாங்கின்னு வரியா அப்படின்னு அந்த காணொலி முடியும். அப்போ இதையெல்லாம் வந்து மக்கள் தானே உணரணும். இரநூறுவாய் கொடுத்துட்டு பாவி, இரநூத்தம்பது ரூபாய் கொடுத்துட்டு பாவிங்க அடிக்கிறானுங்க போரு கொள்ளு எம்மா அப்படின்னு ஜனங்க நினைக்கணும்.
அப்ப இந்த தேர்தலில் திமுகவினர் வந்து பணம் கொடுத்திருக்காங்க.
நிறைய கட்சிகள் கொடுத்துருக்காங்க, இன்க்ளூடிங் அதுல முதன்மை இடத்துல திமுக. ஏன்னா இவங்க இந்த மூன்றாண்டு கால ஆட்சி என்பது இவர்களுக்கு வச்ச ஆப்பு தானே, இவர்களா வைத்துக் கொண்ட இவர்களா வைத்துக் கொண்ட ஆப்பு.
தனக்கு தானே வச்சுக்கிட்டா.
எல்லாரும் வந்து மக்கள் ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க திமுகவுக்கு. திமுக அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தியிருக்க வேண்டும். நாம் இன்னைக்கு எதுக்கு திமுக விமர்சனம் பண்றோம்? பத்து வருஷம் நீங்க வெளியில இருந்தீங்கல்ல, வந்தீங்கல்ல, கொஞ்சம் போல ஆட்சி நல்லா செய்யலாம்ல, மகராசன் நல்லா இருக்கட்டும், ஸ்டாலின் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு
ஒரு பொருளை நம்ம கடையில வாங்குறோம், அந்த பொருள் தரமான பொருளா இருந்தா நம்மளே நாலு பேருக்கு ரெக்கமெண்டேட் பண்ணுவோம், இந்த பொருள் நல்லா இருக்கு.
ஆஹ் ஒரு ஏழை எளியவங்க பார்த்தா அந்த அந்த அவங்க சந்ததி நல்லா இருக்கும்ல. ஆஹ் நாங்க என்ன கேட்குறோம்? ஏம்பா நாங்க சம்பாரிச்சு நாங்க சாப்பிட்றோம், எங்களை நிம்மதியா இருக்க விடுங்க தானே சொல்றோம். ஆஹ் மழையில என்னோட அடிப்படையாக வச்சிருந்த எல்லாமே போச்சு. ஒருத்தன் ஒரு டூ வீலர் போகுதுன்னு வச்சுங்களேன், ஒரு முப்பது வயசுல இருபத்தஞ்சு வயசுல டூ வீலர் வாங்கியிருப்பாங்க. அந்த டூ வீலர் தண்ணியில போயிடுச்சு, அது அஞ்சாறு வருஷம் ஓடிச்சு, அதோட வேல்யூவே இப்போ ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் தான் இருக்கும். இதை ரிப்பேர் பண்ண போனால் பத்து பன்னெண்டாயிரம் கேட்குறான். அப்போ நான் பத்து பன்னெண்டாயிரம் கொடுத்து ரிப்பேர் பண்றதுக்கு நான் திரும்பவும் வாழ்க்கையை புதுசாக தொடங்கிக்கலான்னு வந்துடுறேன்ல. அப்போ என்னோட இருபத்தி ஐந்து ஆண்டு அந்த ஆண்டு கால அந்த உழைப்பு மொத்தமா ஒரே நைட்ல வேஸ்ட் ஆகி போச்சுல்ல. அந்த எரிச்சல் தான் மக்களும் பேசுறான், இதை பார்த்து உணர்ந்த நம்மளும் பேசுறோம். நீங்க கொஞ்சமா நியாயமா இருந்திருக்கலாம்ல. நான் உங்களை வேற என்ன செய்ய ஆ என்னது இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னு வச்சுக்க, தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க குண்டு கட்டா தூக்கி கடல்ல போட்டுருவாங்க.
நியாயமா என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? குறை பிடிக்கணுமா? நியாயமா பண்ணுங்க, நியாயமா.
அப்புறம் என்னை கடலிலே போட்டாலும் நான் கட்டுமரமாக மிரப்பேன்லாம் நீ சொல்ல முடியாது. அதால கொஞ்சமாவது மனசாட்சிப்படி நடந்தாங்க. இன்னும் ரெண்டு வருஷங்குது, இன்னமும் உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. ரெண்டு வருஷத்துல ஒரு சரியான ஆட்சியை கொடுத்தீங்கன்னா அட்லீஸ்ட் நீங்க அடுத்த தடவை ஒரு எதிர்கட்சியாவது வரலாம்.
இல்ல, மூன்று ஆண்டுகள் சரியாக ஒரு விஷயத்தை செய்ய முடியாதவங்க ரெண்டு ஆண்டுகள் எப்படி செஞ்சிருவாங்க நம்ம?
இல்ல செய்த தவறுகளிலிருந்து நாம திருந்ததுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்ல, அதை வச்சு நான் சொல்றேன். நான் திருந்தவே மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன்னா திமுகவின் இறுதி கட்டம் இதுதான்.
இல்ல சார், திமுகவினுடைய இறுதி கட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோட திமுக முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே. அப்ப திமுக இந்த மூன்று ஆண்டுகள்ல சரியான ஆட்சியை கொடுக்கலையா?
தம்பி, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. திமுகவை ஒரு ஒருத்தராலையும் புடுங்க முடியாது, பறிக்க முடியாது. இது பறிச்சாலும் திரும்ப துளிர் விட்டு வளர்ந்து தான் வரும்.
எப்படி கள்ளிச்செடி மாதிரி
எந்த செடியும் ஏன் நல்ல செடி உன் வாயில வராதா?
கருவேல செடி எல்லாம் அப்படிதான்.
நாங்க வந்து கருவேப்பிலை மாதிரி புடுங்க புடுங்க ஒடிக்க ஒடிக்க நாங்க த துளிர் விட்டு வளர்ந்துக்கிட்டு தான்
ம்
அதாவது இவங்களை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடணும், நிரந்தரமா எங்களை வச்சுக்கூடாது அப்படின்னு ஐயா சொல்றாரு.
இருப்போம். புரிஞ்சுக்கோ.
வேற ஒண்ணு
இல்ல அதான் எப்படின்னா அவங்க வந்து எதிர்கட்சியாவே அவங்க வச்சிருக்காங்க, அப்பதான் மக்களுடைய பிரச்சனைக்கு போராடுவாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆஹ் மெயின் டிஷ்ஷா அது இருக்கக்கூடாது கருவேப்பிலை. சும்மா வாசனைக்கு போட்டு தூக்கி போட்டு சாப்பிடு, எங்களை வச்சதுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு ஐயா சொல்றாரு. நம்ம என்ன சொல்ல முடியும்?
ஆமா ஆமா ஆமா. இன்னைக்கு கருவேப்பிலை தாங்க இன்னைக்கு பியூட்டிஃபுல். இன்னைக்கு உடம்புக்கு கொழுப்பை கரைக்கக்கூடியது. உங்களுக்கு இருக்கின்ற அந்த அத்தனை சைன சைடு எஃபெக்டையும் கருவேப்பிள்ளையும் வெந்தயமும் சேர்த்து ஜூஸ் வச்சு காலையில வெறும் வயிற்றுல டெய்லி குடிச்சீங்கன்னா உங்க தொப்பையே கரைஞ்சிரும். ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
இல்லைங்கய்யா, இப்ப யாரும் இங்க உடல் ஆரோக்கியம் பத்தி எந்த விதமான கேள்வியும் கேட்கல.
இப்ப சித்த மருத்துவத்துக்கு போயிட்டாங்களா?
தமிழ்நாட்டு அரசியல் திமுக என்ன பண்ண போகுது அதை சொல்லுங்க ஐயா.
திமுக என்ன பண்ணா சித்த வைத்தியத்துக்கு சொல்றாங்க. இன்னும் கொஞ்சம் போனா டேய்
என்ன பண்ணுது சொல்லுங்க.
இங்க பாரு
பேராண்டிங்களா தப்பு பண்ணாதீங்கடா, சொல்றதை கேளுங்கடா, இந்த தாத்தா சொல்றத கேளுங்கடா, அந்த மாதிரி ஆயிட்டாங்க உங்களுக்கு.
இல்லைங்க, தமிழ்நாட்டு அரசியல திமுக இந்த மூன்று ஆண்டுகள் என்ன சாதனை பண்ணாங்க?
கண்ணு, மூன்று ஆண்டுகள்ல எங்களால நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்.
உங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் பண்ணிட்டீங்க.
சொல்ற கேளுங்க. பதினாறு பதினாறு மாசம் வந்து கொரோனாவுடைய எஃபெக்ட் இருந்தது.
ம்.
பதினாறு மாசம். சரி, கொரோனா முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம செம்மப்படுத்தி எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணி பண்ணும்போது பொருளாதாரம் ரொம்ப இடையூறா இருந்தது. பொருளாதார இடையூறுக்கு கடன் வாங்கினோம். அந்த கடன்
ஆனா அப்படிலாம் பொருளாதார இடையூறு இருந்தும் ஜெகத் ரட்சகன் ஆயிரம் கோடி ரூபாயை வந்து பணத்தை கூட பதுக்கி வச்சிருக்கிறாரு.
சார் இங்க பாருங்க, கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
ம்.
அவருக்கு ப- பணத்துக்குள்ள வச்சிருந்தாரு, பிணவரையில இருந்தாருன்னு எவன் எந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான்?
ஐயா, எல்லா செய்தித்தாள்களையும் வந்துச்சுங்க ஐயா, கைப்பற்றப்பட்ட பணம்.
தவறு கண்ணு, தவறு தவறு.
ஏங்க மூட்டை கட்டி எடுத்துன்னு வந்ததெல்லாம் பார்த்தோம்ல,
நீங்க சொல்றதுதான் தவறு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எங்கேயாவது நோ இல்ல இல்ல இன்கம் டேக்ஸ் எங்கேயாவது நோட்டீஸ் கொடுத்துருக்கான், இந்த மாதிரி உங்க
காணொலி காட்சிகளே இருக்கு. இல்ல பொய் சொல்லலாங்க ஐயா, ஏக்கர் கணக்குல சொல்லலாமா?
அங்கதான் ஒரு சந்தேகம் வருது.
வீட்டுல இருந்து ஒரு வீட்டுல இருந்து இவ்வளவு பணம் நாங்க எடுத்தோம், இது எப்படி இந்த வருமானம் வந்தது, வருவாய்க்கு அதிகமா சொத்து சேர்த்ததாக கணக்கு இருக்குன்னு எங்கேயாவது ஒரு நோட்டீஸ் இருக்கா?
ஒரு படத்தை சொல்லுவாங்கல்ல, திருடனுக்கும் போலீஸுக்கும் ஒரு உள்குத்து இருக்குதுன்னு, அந்த மாதிரிதான் நினைக்க தோணுது.
இங்க பாருங்க, ஏது எந்த பிணவரையில இருந்தும் பணம் எடுக்கப்படலை, எங்க இருந்தும் ஒண்ணும் பண்ணல.
ஏங்க சவிதா காலேஜ் பின்னால இருந்து பணம் எடுக்க போடலாங்க, என்ன அப்படி அநியாயமா பேசுறாங்க?
எடுக்கப்பட்டது அனைத்து செய்தித்தாள்களையும் பார்த்தோம், காணொலிகள்ல பார்த்தோம்.
நீங்களும் கம்முனுக்கிறீங்க.
அப்படி இருந்தும் நீங்க எப்படி இல்லைன்னு பொய் சொல்லுவீங்க?
இங்க பாருங்க, இங்க பேப்பர்ல வர்றது வேண்டாம். இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கான், டிமாண்ட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கான், இல்ல இடி டிமாண்ட் நோட்டீஸ் கொடுத்துருக்கான். சும்மா இந்த என்னமோ சொன்ன மாதிரி ஏதோ எதனாலயோ பல்லு போச்சுங்கிற கதையெல்லாம் இங்க பேசக்கூடாது.
ஏன் நீங்க பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு
சமீபத்துல தேர்தல் நேரங்கள்ல ஒரு ரெண்டு மூணு நபர்கள் போய் பொதுமக்களிடம் பணம் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு காணொலி எடுத்து கேட்கிறாரு, யாரு நீங்க எதுக்கு பணம் கொடுக்குறீங்கிறதுக்கு, நான் நாம் தமிழர் கட்சிக்காரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சிக்காரன்னா ஐடி கார்டு காட்டுங்க அப்படின்னு. இல்ல இல்ல நாங்க திமுக அப்படிங்கிறாங்க. ஏன் இந்த ஏமாற்றம்?
இதெல்லாம் நம்ப நம்ப முடியாது. செல்லாது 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 செல்லாது.
காணொலி இருக்கு, நீங்க சொல்றதா அந்த மாதிரி நம்ப முடியல.
நீயே செட்டப் பண்ணுவ, நீயே செட்டப் பண்ணி அந்த மாதிரி எடுத்து காணொலி போடுவ.
இல்ல நீங்க சொல்றது அப்படிதான் இருக்கு, செட்டப் பண்ணி சொல்ற மாதிரி இருக்கு.
காட் ப்ராமிஸா இதுவரை நோட்டீஸே இஷ்யூ பண்ணல.
ஐயா மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, திமுகவுடைய இந்த மூன்று ஆண்டுகள்ல ஊழல் நடந்திருக்கா இல்லையா?
தொடுறேன். ஊழல்னா எது ஊழல்?
கூழாயில் ஊழல்.
எது ஊழல்?
எது ஊழல் நீங்க நினைக்கிறீங்க?
ஊழல் என்பதே எங்களுக்கு தெரியாத ஒரு செய்தியை நீங்க தான் பதிவு பண்றீங்க. ஊழல்ங்கிறதே எங்க அரசுக்கு சம்பந்தமே இல்லை.
பார்க்கக்கூடிய மக்கள் இதுக்கான கமெண்ட் என்னவோ அது கீழே சொல்லுவாங்க ஐயா.
சொல்லட்டும் சொல்லட்டும், எல்லாம் உங்க உங்க அந்த சீமானுடைய தம்பிகளும் தும்பியும் தானே கமாண்ட்ல இருப்பான். எல்லாம் என்ன கழுவி கழுவி ஊத்துவானுங்க. என்ன அதிசயமா இல்ல புதுசா? போய் பேசட்டும் பேச, நூத்தோட நூத்தி ஒண்ணுன்ட்டு போவேன்.
ஐயா கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பேசுங்க ஐயா.
என்ன மனசாட்சி? பிணவரையில இருந்து
ஊழல்னா என்னன்னே தெரியலன்னு சொல்றீங்களே,
ஏங்க ஏங்க நான் நான் இதை அப்செக்ஷன் பண்றேங்க, இதை நான் அப்செக்ஷன் பண்றேன்.
ஆமையா, ஊழல்னா என்ன சொல்லுங்க. ஊழல்னா என்னன்னு சொல்லுங்க.
மனசா மனசாட்சி இருக்கான்னு போய் அவர்கிட்ட கேக்குறீங்க, அதெல்லாம் கேட்கலாமா?
சொல்லுங்க, ஊழல்னா என்ன நீங்க சொல்லுங்க. ஆஹ்
அதெல்லாம் தப்புங்க.
ஊழல்னா என்ன அதுவே தெரியாது, சொல்லுங்க.
அவரை பயங்கரமா நீங்க இன்சல்ட் பண்றீங்க. அவரை
நீங்க வேணா சொல்லி கொடுங்க, ஊழல்னா இதுதான் ஊழல் அப்படின்னு சொல்லுங்க.
நீங்க செய்யறது எல்லாமே அதான்.
பால்ல கொழுப்பு திருடுனீங்கள, பால்ல கொழுப்பு திருடுனீங்கள, கொழுப்பு திருடுனீங்கள, கொழுப்பு கொழுப்பு பால்ல இருந்து
ஆஹ் பால்ல சரி, யார் திருடுனா?
அரசாங்கம்
பால்ல போய் கொழுப்பை போய் திருட முடியுமா? என்னையா பேசுற?
பால்ல கொழுப்பு திருட முடியாது, காற்றுல இருந்து டூ ஜில ஊழல் பண்ண முடியாது, சர்க்காரியா கமிஷன் சொன்னது பொய், சக்கரை மூட்டை எறும்பு தின்னது உண்மை, கரையான் அரிச்சது உண்மை, பொய்.
முப்பது முப்பதாயிரம் கோடி பொய், முப்பது பர்சன்ட் லீக்கேஜ் பொய்.
இதெல்லாம் எங்க இருக்கு? எழுத்துப்பூர்வமா எந்த சர்க்காரியா கமிஷன் கொடுத்த அந்த ஆர்டர் கொடு காட்டுங்க.
ஏங்க உங்க நிதி அமைச்சர் சொன்னால முப்பது சதவீதம் லீக்கேஜ் ஆகுது,
சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சு கூடாது.
சொன்னதுக்கு தானே அவர் மாத்திட்டீங்க, தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு மாத்திட்டீங்க நிதி அமைச்சர்ல இருந்து.
இந்த பாரு, அதெல்லாம் வந்து அரசுல அவங்களுக்குள்ள உள்ள ஒரு உள்குத்து வியாபாரம்.
உள்குத்து.
அதை அதெல்லாம் நம்ம வந்து வெளியில சொல்லிட்டு இருக்க முடியாது.
ஏன் வெளில சொன்னா என்ன அவ்வளவு இதாயிடுமா?
ஏங்க, அரசியல் என்பது வேறு, அரசு என்பது வேறு. அரசியல் வெற்றி பெறும் வரை அரசியல், வெற்றி பெற்றாச்சுன்னா அது அரசு. சோ அரசு அதிகாரிகள் அரசு செய்கிறத நம்ம விமர்சனம் பண்ண முடியாது. பொதுமக்கள் பண்ணலாம், ஓரளவுக்கு தான் பண்ணலாம். அளவுக்கு மீறி உங்களை மாதிரி ஊழல் அது இதுங்கிறதெல்லாம் ஊழல் பண்ணோம்னா அது அதிகாரப்பூர்வமா இருக்கணும்.
இல்லைங்க ஐயா, ஊழல்னா என்ன அப்படின்னு தெரியாத ஒரு கட்சி இந்தியாவில இருக்குன்னா திமுக தான்.
ஏன் நம்ம ஒண்ணு பண்ணலாங்க, ஏங்க நம்ம ஒண்ணு பண்ணலாங்க.
ஆமா, ஊழல்னா எதுன்னு ப்ரூவ் பண்ணுங்க. இந்த இதுல ஊழல்னு சொல்லுங்க. இந்த சமாச்சாரத்துல ஊழல் பண்ணிருக்கு, அதிகாரப்பூர்வமா கொடுங்க, இல்ல ரெக்கார்ட் பூர்வமா கொடுங்க.
ஊழலே பண்ணாத ஒரு கட்சினா இந்தியாவிலேயே திமுக தான் சொல்றாரு.
என் கருத்து என்னன்னா, இந்த கத்திக்கு பொம்மைன்னுவாங்க, இந்த இன்னொன்னுக்கு குதிரைன்னுவாங்க, அந்த மாதிரி ஊழலுக்கு நம்ம வேற ஒரு பேர் வச்சுக்கலாம். என்ன என்னங்க ஐயா?
இங்க பாருங்க, நீங்க இந்த நைஸா வந்து வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்துற வழக்கத்தை முத விடுங்க. உள்ள நேரடியா வாங்க. நாங்க ஊழல் பண்ணியிருக்கோம்னா அதிகாரப்பூர்வமா சொல்லுங்க,
அதாங்க ஊழலுக்கு வேற பேர் வச்சிருவோங்க.
இல்ல ஊழலுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
இன்னதுல ஊழல்னு சொல்லுங்க.
ஊழலுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
என்ன பேர் வேணாலும் வைங்க, நீங்க என்ன பேர் வேணாலும் வைங்க, ஊழல் எதுல ஊழல்னு சொல்லுங்க.
அது அவங்ககிட்டே கேட்டுப்போம். நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
நாங்க நாங்க தான் ஊழலே பண்ணலைன்றோம்.
முப்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணாதான் உங்க பிடிஆர் சொன்னார்ல.
பிடிஆர் சொன்னாருன்னு யார் சொன்னா? அவரு அதான் சொல்லிட்டார்ல, இது நான் பேசல, இதை வந்து இது பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டல.
ஏ இல்ல இல்ல அது அவர் தான் பேசுறாரு, நான் தான் வெளியிட்டேன் அப்படின்னு ஒரு ஆள் சொன்னார் இல்ல.
அவன் சொல்றத இப்ப நம்ம ஏங்க இல்லைன்னு சொல்றவரை நம்புறதா, ஆமான்னு ஒரு
ஐயா அவர் மேல வழக்கு போடலாப்ப
ரெண்டு பேரும் கூப்பிடுங்க விசாரணைக்கு.
எதிர்கட்சிக்காரன் சொல்றதை கே நம் ஏங்க நாங்க எங்க கட்சிக்காரன் சொல்றதான் நாங்க நம்ப முடியும்,
ஐயா? ஒரு
ம்
கேட்க முடியும். எதிர்கட்சிக்காரன் சொல்றதை நாங்க கேட்கவோ நம்ப வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
சரி, பத்திரப்பதிவுத்துறையில் நடப்பது என்ன?
பத்திரப்பதிவுத்துறையில என்ன நடக்குது?
ஆ சரியா போச்சு.
பத்திரப்பதிவு நடக்குது.
நம்ம இதுக்கு மேல ஒண்ணும் பேசுறதுக்கு இல்லை.
சரிங்கய்யா, இது வந்து பார்க்கக்கூடிய மக்கள் இதற்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுவாங்க. இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக உங்கள் கருத்துல எங்களோட பகிர்ந்ததுக்கு மீடியா ஒன் தமிழ் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
மீடியா ஒன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு விவாத நிகழ்ச்சியில் சந்திப்போம்.